முதல் நூற்பால இப்ப இரண்டாவது கூறுக்கு போறோம். இரண்டாவது கூறுங்கிறது என்னது? தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உள்ளதாம். அந்த பகுதிக்குள்ள போறோம். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒடுக்கப்பட்ட உலகம் உளது ஆகிறது. ஏன் உளதாகிறது? மலம் இருப்பதால் உளது ஆகிறது. எங்கேருந்து வந்துச்சு? எவன் ஒடுக்குனானோ அவன்கிட்டேருந்து வந்துச்சு. ஒடுங்கியிடமிருந்து மீண்டும் உளது ஆச்சு. அப்ப அவன் படைச்சதுனால இது தோற்றிய, அது இப்ப இருக்கு, அதனால திதி. தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உள்ளதாம் என்பது இரண்டாவது கூறு. இதுக்கான மேற்கோள், இதுக்கான ஏதுன்னு ஒண்ணு தனியா கொடுக்கல. ஆனா இந்த மேற்கோளே மூணு கூறா வச்சு ஒண்ணுக்கு ஒண்ணு மேற்கோளும் ஏதுவுமாக இருக்கிறது. ஆனால் அன்பர் பெருமக்களே, இதெல்லாம் நான் இப்போ விளக்க போறது இல்லை, ஏன்னா அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை. அதனால இந்த மேற்கோள் ஏதுங்கிறதெல்லாம் நீங்கள் அப்புறமே உங்கள் புத்தகத்தில் படிச்சிங்க. ஒன்றே ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இங்கே மேற்கோள் மட்டும்தான் இருக்குது, ஏது இல்லை. இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்துக்கும் மேற்கோள் ஏது இருக்குன்னு சொன்னோம், அது ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் இங்கே சில இதில் மேற்கோள் இருக்கும், ஏது இருக்காது. அதெல்லாம் நீங்கள் அப்பப்போ நம்ம சுட்டி காண்பிப்போம், அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த மேற்கோளே மேற்கோளும் ஏதுவுமாக இருக்கிறது என்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இது எப்படி அப்படி ஒன்றுக்கு ஒன்று அப்படி மேற்கோளும் ஏதுவுமாக இருக்குங்கிறத இப்போ விளக்கி சொல்ல நேரம் இல்லாத காரணத்தினால அந்த பகுதியை நாம் விட்டு விலகி இப்போ எடுத்துக்காட்டு வெண்பாக்குள்ளே போகிறோம். எடுத்துக்காட்டு வெண்பா ஞாபகம் இருக்கா என்னன்னு? எதை பற்றி பேச போகிறோம்? ரெண்டாவது கூறு என்ன? தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உள்ளதாம். அப்போ உலகம் மறுபடியும் வருதா? உலகம் வருதுன்னா எப்படி வருது, ஏன் வருது, எங்கேருந்து வருது, இதை பற்றிலாம் விளக்கி பார்க்க போறோம். அவ்வளவுதான். சரி, இப்போ இந்த எடுத்துக்காட்டு வெண்பா திரையில பார்க்குறீங்க. யார் படிக்கிறா?
லயத்த தன்னில் லயத்தது ஆம் மலத்தால் லயத்த வாறு உளதா வேண்டும். லயத்தது அத்திதியில் எண்ணின் அழியாது அவை அழிவது அத்திதியும் ஆதியும் ஆம் ஊறு.
பெயரும் ஊருங்கம்மா.
ஜோதி, திருப்பாதிரிப்புலியூர்.
சிவாய நம. திருப்பாதிரிப்புலியூர்லேருந்து ஜோதி அம்மையார். அம்மையாருக்கு நன்றி. இந்த பாடல் என்ன சொல்லுது? இப்போ என்ன சொன்னேன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னன்னா, உலகம் மறுபடியும் வந்தது, எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது, ஏன் வந்தது, இந்த கேள்விக்கெல்லாம் விளக்கமா நம்ம இந்த பாடல்ல நம்ம பதில் பார்க்க போறோம். சரி, இந்த பாட்டை எப்படி கொண்டு கூட்டினால், எப்படி ரீப்ரேஸ் பண்ணி படிச்சா இந்த பாட்டு எனக்கு எளிதில் விளங்கும் அப்படிங்கிறத கீழே காமிச்சிருக்கிறோம். அந்த பிளாக் கலர்ல இருக்கிறது அது கொண்டு கூட்டி எழுதப்பட்டது. சரி, இந்த அடிப்படையில அதுக்கு பொருள் நம்ம பார்க்கலாமா? முதல்ல எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, லைத்தது ஆம் அப்படி படிங்க. லைத்தது ஆம் ஆகும். லைத்ததுன்னா எது? லைத்தது லைத்ததுன்னா ஒடுங்குதல்னு அர்த்தம். இந்த இடத்துல நல்லா இது ஒரு இது ஒரு புது வார்த்தை உங்களுக்கு. லயம் என்றால் ஒடுக்கம் என்பது பொருள். லயம், அந்த லயம் என்ற சொல் தான் இங்க லயித்ததுன்னு வந்திருக்கு.
சொல்ல முதல்ல புரிஞ்சுக்கங்க. லயம், லயம் என்றால் ஒடுக்கம்னு அர்த்தம். இப்போ நம்ம கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போனா அங்க நம்ம என்ன பண்றதா நம்ம முயற்சி பண்றோம்? இறைவனோட ஒரு பிராக்ஷன் ஆஃப் அ செகண்டாவது நான் அவனோட ஒடுங்கி நிக்க மாட்டேனா? இந்த உலகத்திலேருந்து விலகி, எல்லாத்திலேருந்து விலகி, அவனோட மட்டும் அவனில் ஒடுங்கி நான் கொஞ்ச நேரமாவது நிக்க மாட்டேனாங்கிறதுக்கு தானே நம்ம கோயிலுக்கு போறோம். யார் போறது? நான் போறேன். நான் யாரு? உயிர். உயிருக்கு வேற பேரு, ஆன்மாக்கு வேற பேரு, பசு. பசுக்கு வேற பேரு, பசுக்கு வேற பேரு ஆ. பசுக்கு வேற பேரு என்ன? ஆ. ஆனா பசு. இப்போ ஆ கோயிலுக்கு போகுது. எதுக்கு போகுது? லயத்துக்கு போகுது. பாயிண்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? லயத்துக்கு போகுது. ஆ லயிப்பதற்கு போவதால் கோவில் என்பது ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. ஆலயம், இதுதான் ஆலயம். ஆலயம்னு ஏன் பேர் வந்ததுன்னா, இந்த ஆ, இந்த ஆனா இந்த பசு, இந்த பசுன்னா இந்த உயிர், இந்த உயிர்னா இந்த ஆன்மா, இந்த ஆன்மானா நானு. நானு எங்க போறேன்? லயம், லயிப்பதற்காக. யாரோட லயித்து நிக்கணும்? பெருமானோடு லயித்து நிற்பதற்காக நான் செல்லுகிற இடம் கோயிலாக இருப்பதால் ஆ லயம் என்று அது அழைக்கப்படுகிறது, ஆலயம். இப்போ ஓரளவு அந்த இது புரியுதுங்களா? இந்த லயம் என்ற சொல்லைத்தான் நம்ம எங்க பார்த்தோம்னா சுத்த தத்துவத்துல பார்த்தோம். இதெல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு கார்லேட் பண்ணி நமக்கு பார்க்க தெரியணும். ஏன்னா நீங்கள்லாம் சாதாரண சித்தாந்தி இல்லை, திருப்பாதி புலியூர் சித்தாந்தி இல்லை. அப்போ இந்த லயம் எனக்கு எங்க டக்குன்னு எங்க பிளாஷ் அடிக்கணும்? சுத்த தத்துவத்துல முதல் ரெண்டு தத்துவம் லய தத்துவம். முதல் ரெண்டு தத்துவம் என்னது? சிவம் சக்தி. அந்த சிவம் சக்தி என்ற அந்த இரண்டு, நாதம் தத்துவம் என்று சொன்னோமே அந்த ரெண்டு, அந்த ரெண்டு லயம் என்று அழைக்கப்படுகிறது. லய தத்துவம் அப்படின்னா அங்கதான் எல்லாம் போய் ஒடுங்குது, அதான் லயம். அங்க லயம், போகம், அதிகாரம், அது வேற. அது நம்ம இன்னும் இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ அது நம்ம பார்க்குற நேரம் இல்லை. ஆனா இதெல்லாம் எனக்கு டக்கு டக்குன்னு அங்க அடிக்கணும், ஃபிளாஷ் அடிக்கணும். சரி, இப்போ லயம் என்ற சொல் எனக்கு ஓரளவு புரிஞ்சிடுச்சு. இப்போ பாட்டுக்குள்ள வாங்க. என்ன சொல்லுது? லயித்தது ஆம், லயித்தது ஆம் ஆகிறது. லயித்தது என்றால் ஒடுங்கியது. எது ஒடுங்குச்சு?
எல்லாம் ஒடுங்குச்சு, எல்லாம் ஒடுங்குச்சு, உலகமும் ஒடுங்குச்சு, நானும் ஒடுங்கினேன், எல்லாரும் தானே ஒடுங்கணும். அப்போ ஒடுங்கியதெல்லாம் இந்த இடத்துல பிரபஞ்சம், உலகம். இந்த உலகம் ஆம் ஆகிறது. ஆம் ஆகிறதுனா மீண்டும் மீண்டும் தோற்றுவிக்கப்படுகிறது. தோன்றுகிறதுன்னு சொல்லக்கூடாது, மீண்டும் தோற்றுவிக்கப்படுகிறது. எங்கேந்து வருது? லைத்ததன்னில். என்னது? லைத்ததன்னில். அது எங்க போய் லைத்ததோ, எங்க போய் ஒடுங்குச்சோ அங்கேருந்து அது மீண்டும் ஆம் ஆகிறது. அப்போ எங்க போய் ஒடுங்குச்சு? சிவத்துக்கிட்ட. அப்ப சிவத்துக்கிட்டே இருந்துதான் அது என்ன ஆகுது? மீண்டும் படைக்கப்பட்டு அது உருவாகிறது. லைத்தது எங்கேருந்து வருது? சிவனிடமிருந்து வருகிறது. ஏன் வருகிறது? மலத்தால் வருகிறது. இன்னும் அந்த உயிர்கள் என்ன ஆகல, மலத்திலிருந்து விடுபடல, அதனால மலத்தால் ஆமாகிறது. சரி, எப்படி அது உலகாகிறது? உலகம் எப்படி இப்போ ஒரு டோட்டலி நியூ உலகமா இருக்குமா? இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு புதுமையான உலகத்தை கடவுள் படைப்பாரா? ஏன்னா இப்போ ஒடுங்கிடுச்சு. ஒடுங்கின பிறகு இப்போ புதுசா படைக்க போறாரு. படைக்கிறது அவர் என்ன பண்ணலாம்? எப்ப பார்த்தாலும் அதே கிரிக்கெட்டு அதே சோம்பு அப்படியா, கொஞ்சம் புதுசா தான் படைப்போமே அப்படின்றதா புதுசா படைப்பாரா இப்போ கடவுள்? இப்போ புதுசா படைக்கலாம். புதுசா படைச்சா ஏன் நிலைமை என்ன ஆகும்? பாயிண்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இது இந்த ஜேர்னி, இந்த பயணம் எங்க தொடங்குச்சு? அனாதி கேவலத்தில் தொடங்கியது. என்னுடைய பயணம் அனாதி கேவலத்தில் தொடங்கியது. பயணத்துக்கு முடிவு கிடையாது. பயணங்கள் முடிவதில்லையா? டாண்டான்னு அடிக்கிறாங்க. பயணங்கள் முடிவதில்லை. இந்த பயணத்துக்கு முடிவு கிடையாது. கடைசியில சிவபெருமான்கிட்ட போய் அங்கேயே நம்ம என்ன பண்ணிட்டே இருக்க போறோம், காலாண்டு காலம் அப்படியே நம்ம இருக்க போறோம். அதனால பயணம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. ஆனா பயணம் எங்க தொடங்குச்சு? அனாதி கேவலத்துல தொடங்குச்சு. அது நம்ம ஏத்துக்கலாம்ல. அனாதி கேவலத்துல தொடங்குச்சு. அப்போ அங்க என்ன எய்மு, என்ன கோலு, எனக்கு என்ன ஆகணும்? கொஞ்சம் கொஞ்சமா அறிவு விளங்கணும். இப்போ இப்ப கடவுள் இப்போ ஒடுக்குறாருன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. இப்போ வந்து நாளைக்கு கடவுள் ஒடுக்க போறாரு அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு அறிவு நிலை இருக்குல்ல, ஏதோ ஒரு லெவல்ல நிக்கிறோம்ல. இப்போ கடவுள் எல்லாத்தையும் மீண்டும் படைக்கும் போது எல்லாம் பிராண்ட் நியூவா படைச்சிட்டாருன்னா நான் அப்புறம் எப்படி என் பயணத்தை தொடர்றது?
ஆமா, பழசெல்லாம் வேஸ்ட்.
பயணத்தை தொடர முடியாம போயிடலாம். மறுபடியும் அந்த இந்த கதை எல்லாத்தையும் அழிப்பா, முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். என்னது இது? அப்பா பாருங்க, எல்லாம் கரெக்டாக சொல்றீங்க பாருங்களேன். இதெல்லாம் டான் டான் அடிக்கிறாங்க. அவர் பேர் என்ன? பரோட்டா சூரி. அது சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுல என்ன இருக்கு? அதெல்லாம் என்ஜாய் பண்ணக்கூடாதுன்னு யாருமே சொல்ல, கடவுளே சொல்லல, அதனால பயப்படாங்க. அப்போ அந்த அது மாதிரி எல்லாத்தையும் அழி முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னா, முதல்ல இருந்து ஆரம்பிச்சா நான் என்னைக்கு முக்தி போறது?
இவ்வளவு நாள் செஞ்ச புண்ணியம் எல்லாம் போயிடுமே.
அப்ப இவ்வளவு நாள் தெரிஞ்ச தெரியாமல நான் ஏதோ நல்ல காரியம் பண்ணியிருக்கோம், கொஞ்சமாவது பண்ணியிருப்பேன்ல, அப்ப அதெல்லாம் காலி ஆயிடுமா? அதனால கடவுள் என்ன பண்றாரு? லைத்தவாறு உளது ஆக்குகிறார். எப்படி ஒடுக்கினாரோ, ஒடுங்கிய போது எப்படி இருந்ததோ அப்படியே மீண்டும் அனைத்தும் உளது ஆக்கப்படும். ஏன் அவ்வாறு செய்யணும்? அப்படி செஞ்சாதான் என்னுடைய பயணம் மீண்டும் நான் விட்ட இடத்திலிருந்து தொடர முடியும். இவ்வளவுதாங்க. இதுல ஏதேனும் ஐயப்பாடுகள்? லைத்தவாறு, லைத்தவாறுனா ஒடுக்கியவாறு. எப்படி கடவுள் ஒடுக்கினானோ, ஒடுங்கும் பொழுது அது எப்படி ஒடுங்கியதோ அதே மாதிரி உளது ஆக வேண்டும். அப்படிதான் அது உளது ஆக முடியும். புதுசா எல்லாமே பிராண்ட் நியூவா பண்ண முடியாது. இது வரைக்கும் ஏதேனும் டவுட்டு? சரி, இதெல்லாம் நல்லா இருக்குங்கய்யா. ஆனா என்னோட நண்பர்கள், தோழியர் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உலகம் போய் ஒடுங்கிறது திருமால் கிட்ட ஒடுங்குதுன்னு சொல்றாங்களே, ஏன் அதை நம்ம ஏத்துக்க கூடாது? நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க.
அவரையே சிவன் தானே.
அது நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் நான் நம்பணுமா?
அப்படின்னா அவரை வந்து நீங்க அழித்தல் கடவுள்னு சொல்றீங்க, ஏன் காத்தல் கடவுள்னு சொல்றீங்க?
வச்சுங்க, அவர் அழித்தல் கடவுளும் கூடன்னு வச்சுங்களேன்.
இல்ல இல்லையா? அப்புறம் காப்பது யாரு?
இப்போ உங்காலும் மட்டும் எல்லாம் பண்ணுவாரு, எங்காலும் பண்ணக்கூடாதா? இதெல்லாம் என்னங்க? ஏங்க உங்களுக்கே நியாயமா இருக்கா?
சொல்லிடுறாரு.
அதாவது நியாய ஏதாவது ஒரு நியாயப்படி பேசுங்க. உங்காலும் என்ன பண்ணுவாராம், அவரே ஒடுக்குவாராம், அவரே படைப்பாராம், அதை மட்டும் நான் ஏத்துக்கணுமா? ஆனா எங்காளு வந்து காப்பாரு, அவரே அழிக்கவும் செய்வார்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன்னு சொன்னா இது என்ன லாஜிக்கு? அப்போ நீங்க ஏதோ ஒரு ஒரு காரண காரிய போட பேசுங்க. யாரோ சொன்னதுக்காக நம்ம ஏத்துக்க முடியாது. இப்போ அங்க அந்த கேள்விக்கான பதில் தான் இப்ப கடைசி ரெண்டு வரி. லைத்தது அத்திதியில் எண்ணின் என்று சொன்னால்தான் என்ன? எண்ணின், எண்ணின்னா என்று சொன்னால்தான் என்ன? என்ன சொல்றீங்க? அத்திதியில். இந்த இடத்துல திதி என்பது காக்கும் கடவுளை குறிக்கும். இந்த இடத்துல திதி தான் உள்பொருள்னு எடுத்துக்காதீங்க. இந்த இடத்துல திதி என்பது காக்கும் கடவுள். காக்கும் கடவுள் யாரு?
பெருமாள்.
திருமால். அப்போ லைத்தது, இந்த ஒடுங்குவது திருமால் கிட்ட தான் ஒடுங்குதுன்னு சொன்னா என்ன? ஏன் சொல்லக்கூடாது? ஏன் அதை உண்மைன்னு ஏத்துக்க கூடாது என்று சிலர் கேட்கிறார்கள்.
நம்ம வந்து சிவபெருமான் தானே இருந்தாரு, பெருமாளா இருந்தாரு.
எப்போ
நான் அனாதி காலத்துல இருக்கும்போதே
நான் பார்த்தேன், அனாதி காலத்துல திருமால் தான் இருந்தாரு.
இல்ல இல்ல.
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஏங்க பார்த்தவன் நான் சொல்றேன், நீங்க இல்லைன்னு சொன்னா நீங்க பார்த்தீங்களா அப்போ சிவனை?
அப்போ வந்து யார ஆக்குறாங்களோ தானே அழிக்கிறாங்க ஒடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப
அதைத்தாம்மா நானே சொல்றேன். திருமால் தாம்மா ஆக்குனாரு, திருமால் தாம்மா காப்பாத்துறாரு, திருமால் தாம்மா அழிக்கிறாரு. நான் சொல்றேன், நீங்க எப்படிங்க இல்லைன்னு சொல்றீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சரிங்க.
நீங்க இல்லைன்னு சொல்லுங்க, ஆனா அதுக்கு ரீசன் சொல்லுங்கன்றேன். இது எதுவுமே
எப்படி இருக்கு, நீங்க எப்படி இருக்குன்னு சொன்னீங்களோ அது
இல்ல. அதாவது எப்படின்னாங்கய்யா, நல்லா கவனிங்க. சைவ சித்தாந்தம் என்பது பியூர்லி பேஸ்ட் ஆன் லாஜிக். இங்க வந்து வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் கிடையாது. இப்போ வெறும் நம்பிக்கை இல்லை இல்லை ஐயா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க ஐயா, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லைங்கய்யா, சிவபெருமான் தாங்கய்யா ஒரே கடவுள், அவர் தான் படைக்கிறாரு, அவர் தான் காக்கிறாரு, அவர் தான் அழிக்கிறாரு, அவர் ஒருத்தர் தாங்கய்யா, அவர் ஒருத்தர் தவிர ஒன்றும் இல்லைங்கய்யா, அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்கள் நம்பிக்கை. நம்பிக்கையை போய் யார் என்ன பண்ண முடியும்? உங்கள் நம்பிக்கை தவறுன்னா நான் அதுக்கு காரணம் சொல்லணும். உங்கள் நம்பிக்கை தவறுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, ஆனால் அதுக்கு நான் என்ன பண்ணணும்? காரண காரியங்களை நான் கற்பிக்கணும்ல. ஏன் நீங்க சொல்ற பாயிண்ட் ஏத்துக்க முடியாதுன்னு நான் I to prove. அப்போ இங்க அதுதான் வராரு. லைத்தது, இந்த உலகம் எல்லாம் ஒடுங்குகிறது. எங்கே ஒடுங்குகிறது? திருமாலிடம் ஒடுங்குகிறது என்று சொன்னால் என்ன எண்ணின் பதில் கொடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவை அழியாது. இந்த உலகங்கள்லாம் என்ன பண்ண முடியாது? ஒடுங்காது. ஏன் ஒடுங்காதுன்னா அம்மா சொன்ன ஒரு காரணம், அது முதல் நிலை காரணம், தொடக்க நிலை. என்னன்னா, இதுவரைக்கும் நாம கேள்விப்பட்ட வரைக்கும் பிரம்மா என்ன கடவுள்?
படை.
படைக்கும் கடவுள். விஷ்ணு என்ன கடவுள்? காக்கும் கடவுள். ருத்ரன் என்ன கடவுள்? அழிக்கும் கடவுள். இப்படிதானே கேள்விப்பட்டிருக்கோம். எங்கேயாவது விஷ்ணு வந்து படைப்பாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லையே.
ஆனா விஷ்ணு படைத்தல் காத்தல் ரெண்டும் செய்யறதுக்கான இது இருக்கும். ஆனா அது
இல்ல, அது நான் அப்புறம் வரேன். அது ஆனா பொதுவா நாம புரிஞ்சுக்கிட்டது என்ன? பிரம்மா என்ன கடவுள் தான்? காக்கும் கடவுள் தான். இப்போ நல்லா கவனி, மன்னிக்கணும், பிரம்மா படைக்கும் கடவுள், விஷ்ணு காக்கும் கடவுள் தான். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயம். பாயிண்ட் நம்பர் ஒன், பிரம்மாக்கு பிரம்மா எங்க தோன்றியவர்?
திருமாலுடைய
பெருமாள்
திருமாலுடைய நாபி கமலத்திலிருந்து தோன்றியவர். ஒரு விதத்துல பிரம்மாவை என்னன்னு சொல்லலாம், பெருமாளோட பையன்னு சொல்லலாம் ஒரு விதத்துல பார்த்தா.
பெருமாளோட பையன் கூட சொல்லலாம்.
இப்போ பிரம்மாக்கு ஒரிஜினலா எத்தனை தலை இருந்தது?
அஞ்சு
அஞ்சு தலை இருந்தது இல்ல. அந்த அஞ்சு தலை ஏன் நாலு தலை ஆச்சு? அவரு ஆணவம் தலை தூக்குச்சு. அதனால யார் என்ன பண்ணிட்டா?
சிவபெருமான் போய்
சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு? ஒரு தலையை எடுத்துட்டார்ல. இப்ப என்ன கேள்வின்னா, விஷ்ணு காக்கும் கடவுள் என்றால் அவரோட பையன்னு சொல்ற பிரம்மாக்கே ஒரு தலைய ஒருத்தர் வந்து வெட்ட வராருன்னா காக்கும் கடவுள் என்ன பண்ணிருக்கணும்?
அவரை காக்க வேண்டியது என்ன? காத்திருக்கணும்.
பண்ணாரா? ஏன்?
அவருக்கு அந்த இது கிடையாது, காட்டுறது கிடையாது.
தொழில அவங்க அவங்க செய்யலாம்.
இல்ல, காத்தல் அவர் தொழில் தானே, அப்ப அவர் பண்ணிருக்கணும்ல. காத்தல் ஏமா நீங்க தானே சொன்னீங்க அவர் அவர் தொழில் அவர் அவர் பண்ணணும்னு.
தப்பு செஞ்சாரு,
போஸ்டிங்கை தான் ஏன் கொடுத்துருக்காரு
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா என்னங்கம்மா
தப்பு செஞ்சாரு, அதனால சிவன்
அந்த கதைலாம் வேண்டாம். இவர் வேலை என்ன? காத்தல் தானே. அப்ப இவர் காத்திருக்கணுமா வேண்டாமா?
அது எப்படி ஐயா தப்பு செஞ்சா காக்க முடியும்?
இப்ப மற்ற நேரத்துல எல்லாம் காப்பாத்துறாரு. இப்ப நான் கூட தான் நிறைய தப்பு பண்றேன், இப்ப விஷ்ணு என்ன காப்பாத்தலையா?
எது நிம்பியோ அதை தான் செய்யணும் இறைவனா இருந்தா.
ஐயா? வந்து சிவபெருமான் தான் எல்லாத்தையும் படைச்சாரு, எல்லாம் பண்ணா அவருக்கு அந்த போஸ்டிங்கை தான் கொடுத்துருக்காரு.
ம்
அது மட்டும்
இல்ல, அந்த இடத்துல தான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, விஷ்ணு காப்பார், ஆனால் எதை காக்க வேண்டும், எப்படி காக்க வேண்டும் என்ற ஆணையை, என்ற அருளை, என்ற ஞானத்தை யார் வழங்க இவர் பண்றாரு? சிவன் வழங்க பண்றாரு. நல்ல பாயிண்ட் புரிஞ்சுக்கங்க. அவர் காக்கும் கடவுள் தான். ஆனா எதை காக்க வேண்டும், எப்படி காக்க வேண்டும், எவ்வளவு நேரத்துக்கு காக்கணும், இது எல்லாமே யாரோட டிசைன்? இது எல்லாமே பெருமான் டிசைன். அவரு சொல்றபடி இவர் காப்பாரே ஒழிய இவராவே என்ன பண்ணல, இவரா எதையும் காக்கவில்லை. நல்லா கவனிங்க. இவரே அந்த காக்கும் தொழில் பண்ணுவார்னா அவர் யாரை காப்பாத்திருக்கணும்? பிரம்மாவோட தலையை காப்பாத்திருக்கணும்ல. நான் சொல்ற உங்களுக்கு புரியுதுங்களா? இது ஒரு விஷயம். இன்னொன்னு, அந்த மன்மதன் அவன் யாரு?
அவங்க திருமால்
திருமாலோட
மகன்
சொல்லலாம்ல.
சொல்லல, திருமாலோட பையன் தான்.
அப்படிதான் சொல்றோம்.
இல்ல, அது ஏன் கொஞ்சம் அப்படியே மைல்டு வாய்ஸ்ல சொல்றீங்க? அப்போ மன்மதனை என்ன பண்றாரு இவரு? எரிக்கிறாரு. அப்போ யார் காப்பாத்திருக்கலாம்?
திருமால் காப்பாத்து.
இன்ஃபேக்ட் மன்மதன் போய் சிவன் மேல அம்பு விட்டதே யாரால?
நீ தேவர்களால
தேவர்கள்ல தான் யாரு இருக்கா?
திருமால்.
விஷ்ணுவும் பிரம்மாவும் இருக்காங்கல்ல. இவங்க சொல்லிதானுங்க அவன் போய் அம்பே விடுறான். அப்ப அவனை போய் இவர் எரிக்க வராருன்னா இவங்க என்ன பண்ணிருக்கணும்? காப்பாத்திருக்கணுமா வேண்டாமாங்க? பண்ணாரா? பண்ண முடிஞ்சுதா? இதெல்லாம் நீங்க அவசியம் யோசிக்கணும். ஐயா இதெல்லாம் கதைங்க ஐயா. கதை நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். இவ்வளோ தூரம் நீங்க கதை சொல்றீங்களே, உங்களுக்காக நான் ஒரு கதை சொல்லட்டுமா? இந்த ஒரு அசுரன் இருந்தானா, அவன் போய் சிவபெருமானை நோக்கி பெரிய தவம் பண்ணி கடைசியில் என்னாச்சு? அவன் வரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு சிவபெருமான். நீ கேட்கறது உன்னோட தவத்தை மெச்சினோம், என்ன வரம் வேண்டும் கேட்பாயாக அப்படின்னு சிவபெருமான் சொன்னாரு. அசுரன் என்ன கேட்டாரு?
யார் தர
ஆ, யார் தலை மேல கையை நான் வச்சாலும் அவர் என்ன ஆகணும்? சுக்கு நூறா தலை வெடிச்சு செத்து போகணும்னு ஒரு வரம் வாங்கினானா இல்லையா? இவரும் வரத்தை கொடுத்தாரா இல்லையா? வரத்தை கொடுத்த பிறகு அவன் என்ன பண்ணான்? சிவன் தலைமையிலேயே கை வைக்க முயற்சி பண்ணானா இல்லையா? சிவபெருமான் தப்பிச்சு ஓடினாரா இல்லையா? யார் காப்பாத்துனா?
பெருமான் தானே காப்பாத்தினாரு. அப்போ உங்க சிவனையே பெருமான் காப்பாத்துறாருன்னா பெருமான் பெரியவர் இல்லையா? பெருமானா பெருமாள் பெரியவர் இல்லையா? அதனால இதெல்லாம் கதை.
இல்ல.
ஆளுக்கு ஆளுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க கடவுளை உயர்த்தி பேசுறதுக்காக கதை விடுவாங்க. இந்த கதையை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணாதீங்க, நீங்க அது கிடையாது. இப்ப நாம அறிவு, இது வெறும் கதையோ நம்பிக்கையோ அவை சார்ந்ததல்ல, இவை உண்மையான அறிவு. அதனால அறிவு பூர்வமா பதில் கொடுங்க. ஏன் இந்த உலகம் உயிர்கள் திருமாலிடம் ஒடுங்கின என்று ஏற்றுக்கொள்ள கூடாது? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்றோம், திருமால் காக்கும் கடவுள், அதனால அவன் ஒடுக்க முடியாதுங்கிறது தொடக்க நிலை கருத்து. அதனால அதை விட்டுடுங்க, அது நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். ஆனா எது இங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னா, திருமால்னு ஒண்ணு சொல்றீங்களே, அவன் எங்க இருக்கான்? திருமாலோட வசிப்பிடம் எது?
பார்க்கடல்,
பார்க்கடல். எங்கேயோ போவீங்களே, ஆ வருஷம் வருஷம்
திருப்பதி.
ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம்,
வைகுண்டம் எங்க இருக்கு? ஸ்ரீரங்கத்துல இருக்கா? அப்படி போடுங்க.
வைகுண்டம், வைகுண்டம்,
ஓ, வைகுண்டமே ஸ்ரீரங்கத்துல தாங்க இருக்கு, வேற எங்கேயும் இல்லையா?
வைகுண்டத்துல இருக்க ஏகாதசி,
நூத்தி எட்டு திவ்ய தேசம் சொல்றீங்களே, மற்ற இடத்துல இல்லையா? இருக்குல்ல.
திருவந்திபுரம், திரு
வைகுண்டம்னு ஒரு ஊரே இருக்கு. இப்போ நல்லா கவனிங்க, பெருமாள் திருமால் இருக்கிற இடம் எங்க தெரியுமா? ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலு சொல்றீங்கல்ல, இந்த இருபத்தி நாலுக்கு மேல அதிகபட்சம் ஒரு இருபத்தி ஐந்தாவது இடம், அவ்வளவுதாங்க.
இருபத்தி
இருபத்தி அஞ்சாவது இடத்துல யாரு இருக்கா? திருமால் இருக்கிறாரு. இப்போ ஒருவேளை திருமால் கிட்டதான் எல்லாம் ஒடுங்குதுன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கலாம், ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம். அப்போ அவரால் எதை மட்டும்தான் ஒடுக்க முடியும்? ஆன்ம தத்துவங்கள்னு சொல்ற இந்த இருபத்தி நாலு தத்துவங்களுக்குள்ள என்னென்ன உலகம் இருக்கோ அந்த உலகங்களை மட்டும்தான் அவரால் ஒடுக்க முடியும். ஆனால் சைவம் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிடுச்சு, நாம அதெல்லாம் ஏத்துக்கிட்டோம். என்ன ஏத்துக்கிட்டோம்னா, தத்துவங்கள் மொத்தம் முப்பத்தி ஆறு, இருபத்தி நாலுன்னு நம்ம சொல்லி அதோட நிக்கல. சாங்கியம் இருபத்தி நாலு பேசுது, வைஷ்ணவம் இருபத்தி நாலு பேசுது, ஆனால் சைவம் முப்பத்தாறு பேசுது. இப்ப நாமெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்ப முப்பத்தாறு தத்துவங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் திருமால் இருபத்தி நாலு தத்துவத்துக்கு கீழே இருக்கிற உலகத்தை தான் அழிக்க முடியுமே ஒழிய, அவரால் அந்த இருபத்தி நாலுக்கு மேல இருக்கிற தத்துவங்கள் இருக்குல்ல, இன்னொரு பன்னெண்டு இருக்குல்ல, அந்த பன்னெண்டு தத்துவங்களில் இருக்கிற உலகத்தை அவரால் அழிக்க முடியுமா?
முடியாது.
அதான் அவை அழியாது.
இந்த ஒரு சின்ன ரெண்டு வார்த்தைக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. அவை அழியாது. அவை அழியாதுன்னா இந்த வாசுதேவன் என்று சொல்லப்படக்கூடிய அவன் இருக்கிற இடம் மூலப்பகுதி. இந்த மூலப்பகுதிக்கு மேலே இன்னும் பனிரெண்டு தத்துவங்கள் இருக்கின்றன. அந்த தத்துவங்களில் இருக்கக்கூடிய உலகங்கள் எல்லாம் திருமால் தான் ஒடுக்குதல் தொழிலை செய்கிறான் என்றால் அந்த உலகங்கள் ஒடுங்க முடியாது, அவை அழியாது. சரி, அப்ப என்னதான் சொல்ல வரீங்க? அத்திதியும், அத்திதியும்னா அந்த காக்கும் கடவுளும், ஆதியும், ஆதியும்னா படைக்கிறவன், தோற்றுவிப்பவன், தோற்றுவிப்பவன் அவன் பிரம்மா. அத்திதியும் ஆதியுமாம் அங்கு அழிவது.
அவங்களுடைய அவங்களுடைய
இவங்களே என்ன ஆயிடுவாங்க? அங்க அழிஞ்சிருவாங்க. அங்கன்னா எங்க? சிவனிடம். சிவனிடம் இவர்களே ஒடுங்கி போய் விடுவார்கள். யாரு? விஷ்ணு, பிரம்மா.
விஷ்ணு பிரம்மா
சரி, இந்த இடத்துல ஒரு கேள்வி வரலாம். சரி, உங்காலே ஒடுக்கட்டுங்க, சரி விடுங்க, நாங்க ஒன்றும் சண்டைக்கு வரல, உங்காலே ஒடுக்கட்டும். சரி, ஒடுக்கும் போது இந்த மூணு பேர் மட்டும் இருப்பாங்க, மீதியெல்லாம் ஒடுங்கிடும் சொல்லிடுங்களேன்.
முப்பத்தாறு தத்துவமே உங்களுக்கு
நீங்க எத்தனை தத்துவம் வேணாலும் வச்சுக்கோங்க, எனக்கு அதெல்லாம் பத்தி கவலை இல்லைங்க. நீங்க எவ்வளோ தத்துவம் வேணாலும் வச்சுங்க, நீங்க எல்லாத்தையும் ஒடுக்குங்க. ஒடுக்கும் போது இந்த மூணு பேர் மட்டும் இருப்பாங்க, மீதியெல்லாம் ஒடுங்கிடும்னு சொன்னா என்ன ஆயிடும்ன்ற.
இல்லையே, அவங்களும் புதுசா ஒரு வேலை கொடுக்கணும்ல அடுத்தடுத்து.
இல்லம்மா, அது உங்க கதைம்மா, நான் இப்போ வேற கதை சொல்றேன். இந்த மூணு பேர் இருப்பாங்க, மீதியெல்லாம் ஒடுங்கிடும் சொன்னா அதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு கேக்குறேன். என்ன தப்பு? ஒடுக்குங்க, நீங்களே ஒடுக்குங்க, நான் உங்களை
இல்ல, அவங்களும் சிவனுக்கு ஈக்குவலா தானே வந்துருவாங்க.
வரட்டுமே, என்ன தப்பு?
அவங்க தான் இருபத்தி நாலு தத்துவத்துல நின்று விடுறாங்க.
அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்களா ஒன்னை வந்து நம்பிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கதையை திருப்பாதீங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, சிவன் ஒருத்தன் தான் முழுமுதற் கடவுள் நீங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டீங்க, அதனால அவனை தவிர வேற யாரும் அவனுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடாதுன்றீங்க. நான் கேட்கிறேன், இருந்தா என்ன தப்புன்னு கேட்கிறேன். முதல்ல நல்லா கவனிங்க.
தகுதி அவங்களுக்கு இருக்கணுமே.
முதல்ல எப்பயுமேமா நம்ம வந்து அறிவை தேடுகிறோம். நல்லா கவனிங்க. இந்த அறிவை தேடும் போது என்னைக்குமே க்ளோஸ்டு மைண்டடா இருக்காதீங்க. சிவன் ஒருத்தன் தான் அப்படின்னா அது அது உண்மை, அது நீங்க நம்புறதெல்லாம் நான் தப்பு சொல்ல, ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு நம்பணும், வெறுமனா நம்பாதீங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு நம்புங்கன்னு சொல்றோம். அப்போ அப்படி மூணு பேரா விட்டுட்டு அவன் அழித்தான்னா அதுக்கு பேர் என்ன அழிப்பு இல்லை, முற்றழிப்பு இல்லை. முற்றழிப்புன்னா அவன் ஒருத்தன் தான் இருக்கணும், மீதி எல்லாம் அழிஞ்சாதாங்க முற்றழிப்பு. அப்ப மூணு இருக்கலாம்னா ஏன் ஒரு முந்நூறு வச்சுக்கிட்டு ஒழிங்களேன், என்ன தப்பு? அது ஏன் மூணு? ஏன் மூணுக்கு மேல முந்நூறு விட்டுருங்க, மீதி எல்லாத்தையும் ஒடுக்குங்க அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? அப்போ ஒடுக்குதல் என்றால் அது முழு ஒடுக்குதல் என்றால் ஒருவனை தவிர எல்லாம் ஒடுங்கிடணும். சரி, ஏன் அவன் மட்டும் இருக்கணும்? எல்லாமே ஒடுக்கிட்டா அதான் முற்றழிப்புன்னு சொல்லுங்களேன். ஏன் ஒரு ஆள் மட்டும் இருக்கணும்? இது நல்லா இருக்க, உங்களுக்கு பிடிச்சவன் இருக்கணுங்கிறக்காக ஒரே ஒருத்தன் இருப்பான், அவனை தவிர மீதியெல்லாம் ஒடுங்கிடும்ன்றீங்களே, இது என்ன நியாயம்? அது அவங்க ரெண்டு பேரும் ஒழியலாம், அவங்க ரெண்டு பேரும் ஒடுங்கலாம், அவங்க ரெண்டு பேரும் காணா போகலாம்னா உங்களும் சேர்ந்து காணா போட்டுமே என்ன தப்பு?
அவர்
எல்லாம் ஒடுங்கிரும், ஒண்ணுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு போங்களேன்.
சரி, அப்புறம் யாரு ஒடுக்கிறது சார்?
ஏன் படைக்கணும்? இல்ல ஏன் படைக்கணும்? கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதோட கதையை விட்டு போங்களேன். ஏன் படைக்கணும்?
அப்ப நம்மளும் எப்ப சிவமான் தன்மை அடையிறது?
நல்லா கவனிங்க.
அவர் மாதிரி ஆகணும்ல.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இதுக்கு பேரு அழிப்பு ஒழிப்பு இல்லை, இதுக்கு பேரு ஒடுக்கம். ஏனென்றால் இந்த உயிர்கள் அனாதி. உயிருக்கு என்ன இல்லை?
அழிவு
அழிவு இல்லை. நான் பெருமான் திருவடியில ஒடுங்கி தான் இருக்கிறேனே ஒழிய நான் என்ன ஆகல, அழிஞ்சே போகல.
அழிஞ்சு.
அப்போ நான் இருக்கிறேன் என்றால் என்னிடம் இன்னமும் மலம் இருப்பதால் மீண்டும் என்ன பண்ணி தான் ஆகணும்? உலகம் படைக்கப்படணும்ல. உலகம் படைக்கப்படணும்னா யாரோ ஒருத்தன் இருக்கணும்ல. அந்த யாரோ ஒருவன் தான் இந்த முற்றழிப்பை செய்கிற சிவபெருமான். இதாங்க பதில். இந்த ஒரு பாட்டே எவ்வளோ நேரம் ஓடுது பாருங்க.